வட மாகாணத்திலே முதன்முறையாக தேசிய மட்ட கிரிக்கெட்டுக்கு தெரிவாகி சென்றுள்ள பேசாலை பட்டிமா வித்தியாலய மாணவி சைந்தினி தெரிவு செய்யப்படுவதற்கு காரணமான பாடசாலை மற்றும் பயிற்றுனர்களை மறக்க முடியாது. மகளின் கனவை நனவாக்க வேண்டிய பொறுப்பு எமக்குண்டு என கண்ணீர் சொந்த தெரிவித்தார் சைந்தினியின் தாயார்.
இருந்து தெரிவு செய்யப்பட்ட கிரிக்கெட் வீராங்கனை சஜிந்தினியோட அம்மா கதைக்கிறேன். எனக்கு 5 பிள்ளைகள், எல்லாரும் படிக்கிறாங்க. மற்றது இந்த கிரிக்கெட்டில் வந்து எனது என் மகள் வந்து இவ்வளவு தூரம் போகிறதுக்கு நிறைய சேர்மேரெல்லாம் உதவி செஞ்சுருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் அவள் போய்கொண்டிருக்கிறா. அது இன்னும் இவ தேசிய அணியில் இடம் பிடிக்கிறதுக்கு என்னாலான ஒத்துழைப்பு சகலம் கொடுப்போம். ஆனால் பொருளாதார பிரச்சனையால் எங்களுக்கு கொஞ்சம் போக்குவரத்து அதுகள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால அதுகளை ஒழுங்கமைச்சு தந்த பேரண்ட்ஸ் என்ற அடிப்படையில் நான் என் மகளுக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுப்பேன்.
அந்த
அவளுக்கு வந்து ஃபிட்னஸ் தேவை. அதால் உடம்பு ரீதியான ஒரு வருத்தங்கள் வராமல் இருக்கிறதுக்கும் நல்ல ஹெல்த்தாக வாரத்துக்கு நிறைய போசாக்கு தேவை. அப்போ அவளுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவு தான் நான் கொடுக்குறேன். இன்னும் நிறைய அவளுக்கு போசாக்கு கொடுத்து நல்லா வளர்த்து கொண்டு வரணுமென்று எனக்கு ஆசை. அப்போ அந்தளவுக்கு இவளுக்கு போசாக்கு உதவிகள் இருந்து செய்தால் அவள் இன்னும் கொஞ்சம் ஃபிட்னஸாக வருவாள், இன்னும் உற்சாகமாக விளையாடுவான்னு நான் நம்புகிறேன்.
தம்பி.
விளையாடுறதுக்கு எல்லா ஒத்துழைப்பும் கிடைக்கிற பட்சத்தில் இன்னும் இந்த போசாக்கும் மற்றது ஒத்துழைப்பும் இன்னும் கிடைக்கிறபடியாக என் பிள்ளைக்கு ஆதரவாக இருப்பேன். அதோட கடவுள் துணையோட என் பிள்ளை இன்னும் தேசிய அணியில் இடம் பிடிக்கணும்னு நினைக்கிறேன். 8ஆம் ஆண்டு படிக்கும்போது இந்த கிரிக்கெட்டில் இவாவுக்கு விளையாட இயலும் என்று சொல்லி பிரேமண்ணா இனங்கண்டு இவாவை தொடர்ந்து பயிற்சி கொடுத்து தான் விளையாட்டுக்கு எடுக்கிறேன்னு சொன்னேன். அப்போ நான் வந்து 2 வருஷம் ஓயில் 2 வருஷம் எக்ஸாம் இருக்குது, நான் விட மாட்டேன்னு சொன்னேன். ஏனெண்டா பாய்ஸ் தான் கூடுதலாக அந்த கிரிக்கெட்டில் வந்து விளையாடுவாங்க. அப்போ லேடிஸை ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு ஆளை நம்பி ஒரு இடத்துக்கு அனுப்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும், தூர தூர இடங்களுக்கு போக எல்லாம் வசதிகள் பிரச்சனைகள் வருமன்றதுக்காக நான் விட இல்லை. ஆனால் அதனால் பிரேமண்ணா சொன்னார், ஒரு நாள் 4 மணித்தியாலம் இருந்து என்னோட கதைச்சார் ஃபோனில். என்னென்னு சொன்னால், இப்படித்தானம்மா என்னோட எதிர்காலம் எங்கேயோ போகும், நீங்கள் எதிர்பார்க்க என்ன நம்பி உங்களோட பிள்ளைய விடுங்க, நான் கடைசி மட்டும் நல்ல பிள்ளையாவே உங்கள்கிட்ட இருந்து நான் இந்த பிள்ளைய நான் பெறுற மாதிரியே உங்களுக்கு நான் திருப்பி இந்த பிள்ளைய நான் உங்களுக்கே தருவேன். அதே மாதிரி பெரிய ஒரு ஆளாக்கி காட்டி தான் இவ கொண்டு வந்து உங்கள்கிட்ட நான் ஒப்படைப்பேன்னு சொன்ன மாதிரியே இந்த இடத்துக்கு கொண்டு போயிருக்கிறார். அவருக்கு நான் நிறைய நன்றி சொல்லணும்.
அதோட இன்னும் போக்குவரத்து நேரம் நான் கூட்டிக் கொண்டு போகிறத விட ஒரு தகப்பன்ற ஸ்தானத்தில் இருந்து அப்பா மாதிரி அவர் தான் பிள்ளைய கூட்டிக் கொண்டு போகிறது, கூட்டிக் கொண்டு வாரது, காய்ச்சலோ வருத்தமோ என்னென்றாலும் அவர் தான் பார்க்குறார். அவர் கொண்டு நிதி பிரச்சனை கூடி எங்களுக்கு வார நேரத்துக்கு கூடி அவர் தான் கொடுத்து உதவி செய்கிறாரு. சாப்பாட்டுக்கு கூடிய சில நேரம் பிள்ளைக்கு போசாக்கு இல்லை முட்டையோ பால் அது என்று சொன்னால் கூடிய உடனே அந்த பணத்தை அவர் அவ கொடுத்து இதை வாங்கி சாப்பிடுன்ற அளவுக்கு இன்றைக்கு அவர் கொண்டு வாராருன்னு சொன்னால் அவருக்கு நிறைய நன்றி சொல்லணும். அவர் கடவுள் ஆரோக்கியத்தோட நீண்ட நாள் அவரும் பிள்ளையோட சேர்ந்து ஒத்துழைச்சி இந்த பிள்ளை வளர்ந்து இலங்கை அணியில் இடம்பெறத்துக்கு உரிய மாதிரி உதவி செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் அவர் இருந்து இது இந்த பிள்ளையோட கடைசி மட்டும் பயணிக்கணுமென்று நினைக்கிறேன்.